உருண்டோடும் காலச்சக்கரம் பல நிகழ்வுகளையும் பதிவுகளையும் தன்னகத்தே சுமந்து செல்கிறது. ஆண்டுகள் கழிந்த போதும் அவற்றில் நிகழ்ந்த சில அம்சங்கள் நம் நினைவுகளை விட்டு அகலுவதில்லை. அதன்படி பல நிகழ்வுகளை சுவடுகளாக பதித்துவிட்டு விடைபெறும் 2023ஆம் ஆண்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை பார்க்கலாம். 2023 ஜனவரி 5ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நடைபெற இருந்த ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஜனவரி 14ஆம் தேதி புதுக்கோட்டையில் மகளுக்கு பொங்கல் சீர்வரிசை பொருட்கள் வழங்க முதியவர் செல்லத்துரை தலையில் கரும்புடன் 17 கிலோமீட்டர் சைக்கிளில் பயணம் செய்தார். 16ஆம் தேதி சீனாவில் உடல் நலக்குறைவால் இறந்த புதுக்கோட்டை மருத்துவ மாணவர் ஷேக் அப்துல்லா உடல் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டது. இதனை காணொலியில் கண்டு பெற்றோர் உறவினர்கள் கதறி அழுதனர். ஜனவரி 17ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே ஜல்லிக்கட்டில் பங்கேற்றுவிட்டு திரும்பிய போது அரசு பஸ் சரக்கு வேன் மோதலில் விக்கி, மதியழகன் ஆகிய 2 பேர் பலியாகினர். 12 பேர் படுகாயமடைந்தனர். 2 காளைகளும் இறந்தன. ஜனவரி 22ஆம் தேதி வீரப்பட்டி ஊராட்சியின் வரவு செலவு கணக்கை அறிய தகவல் உரிமை சட்டத்தில் மனு அளித்தவரை குடும்பத்துடன் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் உட்பட 9 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
பிப்ரவரி 1ஆம் தேதி இலுப்பூர் அருகே விசாரணைக்கு சென்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ராஜி மீது கொதிக்கும் குழம்பை ஊற்றியதில் காயமடைந்தார். பிப்ரவரி 7ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே திருமயத்தில் இடத்தகராறில் ஜவுளிக்கடை உரிமையாளர் கபிபுல்லா அடித்து கொலை செய்யப்பட்டார். குற்றவாளிகளை கைது செய்ய கோரி போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டனர். பிப்ரவரி 11ஆம் தேதி அறந்தாங்கி அரசு மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டது. பிப்ரவரி 15ஆம் தேதி கரூர் மாயனூர் காவிரி ஆற்றில் மூழ்கி மாணவிகள் சோபியா, தமிழரசி, இனியா, லாவண்யா ஆகிய 4 பேர் பலியான சம்பவத்தால் பிலிப்பட்டி கிராமத்தை சோகத்தில் மூழ்கியது. இதையடுத்து 3 ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். பிப்ரவரி 17ஆம் தேதி புதுக்கோட்டை விடுதியில் உணவு தரமில்லை என புகார் தெரிவித்து கல்லூரி மாணவர்கள் சாப்பாடு தட்டுடன் தர்ணாவில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு பின் சமாதானமடைந்தனர். பிப்ரவரி 19ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே குடிநீர் தொட்டியில் அசுத்தம் கலக்கப்பட்ட விவகாரத்தில் கலெக்டர் போலீஸ் சூப்பிரண்டுக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பி 15 நாட்களில் பதில் அளிக்க அறிவுறுத்தியுள்ளது.
மார்ச் 7ஆம் தேதி மாத்தூர் அருகே இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட தகராறில் 5 வயது பெண் குழந்தையை அரிவாளால் வெட்டிய ராஜா, ராஜ்குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மார்ச் 10ஆம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பணத்தால் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. எனவே தேர்தல் அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த வேண்டும் என ஹெச் ராஜா கூறினார். மார்ச் 11ஆம் தேதி மயானத்திற்கு பாதை கேட்டு கந்தர்வக்கோட்டை தாசில்தார் அலுவலகத்தில் இறந்த மூதாட்டியின் உடலுடன் உறவினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மார்ச் 13ஆம் தேதி மூக்கில் சதை வளர்ந்ததால் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட புதுக்கோட்டை மாணவி மருத்துவமனையிலிருந்து நேரடியாக பள்ளிக்கு வந்து +2 தேர்வு எழுதினார். மார்ச் 14ஆம் தேதி வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியை அசுத்தம் செய்த விவகாரத்தில் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி புதுக்கோட்டை கலெக்டர் அலுவலகத்தை இறையூர் கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். இதையடுத்து கலெக்டர் அலுவலக நுழைவு வாயில் கதவு இழுத்து மூடப்பட்டது. மார்ச் 17ஆம் தேதி புதுக்கோட்டையில் தேர்வு கட்டண உயர்வை கண்டித்து அரசு கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏப்ரல் 1ஆம் தேதி கோட்டைப்பட்டினத்தில் விசைப்படகு நாட்டுப்படகு மீனவர்கள் நடுக்கடலில் மோதலில் ஈடுபட்டனர். இதில் 12 மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டதால் பரபரப்பு நடந்தது. ஏப்ரல் 8ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே கோவில் விழாவில் நடனமாடிய இளைஞர்கள் மீது கற்கள் வீசப்பட்டது. இதன் எதிரொலியாக தனியார் வங்கி அதிகாரி குத்தி கொலை செய்யப்பட்டார். மருத்துவமனையில் திரண்ட சிலர் ஜன்னல் கண்ணாடிகளை கல்வீசி உடைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. 12ஆம் தேதி புதுக்கோட்டை ராணி மகாதேவி 84 உடல்நலக் குறைவால் திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். 17ஆம் தேதி அரசு வேலை வாங்கி தருவதாக IAS அதிகாரிகள் பெயரில் போலி கையெழுத்திட்டு பணி நியமன ஆணை வழங்கி 56.5 லட்சம் மோசடி செய்த காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த வாலிபர் பிரான்சிஸ் ஜெரால்டை போலீசார் கைது செய்தனர். 29ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் மின் கம்பியில் காளை மோதியதில் மின் கம்பியில் இருந்து தீப்பொறி விழுந்து 15க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மே 4ஆம் தேதி புதுக்கோட்டை அருகில் மஞ்சுவிரட்டில் இறந்த போலீஸ்காரர் நவநீத கிருஷ்ணன் உடல் 21 குண்டுகள் முழங்க தகனம் செய்யப்பட்டது. போலீஸ்காரர் உடலை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு வந்திதா பாண்டே உள்ளிட்ட போலீசார் சுமந்து சென்றனர். ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் கொம்பன் காளை இறந்தது.
மே 5ஆம் தேதி நிலம் வாங்கி தருவதாக கூறி திரைப்பட இயக்குனர் பாண்டிராஜிடம் ரூபாய் 1.75 கோடி மோசடியில் ஈடுபட்ட துணை நடிகர் குமாரை போலீசார் கைது செய்தனர். மே 15ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே குலதெய்வ கோயிலுக்கு வந்த இடத்தில் ஊட்டியைச் சேர்ந்த அக்காள் தங்கையான அட்சயா, தனலட்சுமி மற்றும் ஆனந்தகுமார் ஆகிய 3 பேர் குளத்தில் மூழ்கி பலியாகினர். மே 22ஆம் தேதி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது புதுக்கோட்டை லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் அவர் மீதான குற்றப்பத்திரிகையை கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். மே 27ஆம் தேதி புதுக்கோட்டையில் நடைபெற்ற அரசு தேர்வில் சினிமா பாணியில் புளூடூத் பயன்படுத்தி தேர்வெழுதிய வாலிபர் தர்மன் கைது செய்யப்பட்டார்.
ஜூன் 2ஆம் தேதி விராலிமலை முருகன் கோவில் வைகாசி விசாக தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஜூன் 4ஆம் தேதி புதுக்கோட்டையில் கார் நிறுத்தப்பட்டிருந்த இடத்தை தவிர்த்து தார் சாலை அமைக்கப்பட்டது சமூக வலைதளங்களில் வைரலானது. ஜூன் 6ஆம் தேதி தருமபுரி மாவட்ட ஊராட்சிகளுக்கு ரசீது புத்தகங்கள் விநியோகத்தில் ஒப்பந்தக்காரர்கள் முறைகேடு தொடர்பாக புதுக்கோட்டையில் ஒப்பந்ததாரர்கள் தாகிர் உசேன், வீரையா, பழனிவேல் ஆகியோர் வீடுகள் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தினர். 14ஆம் தேதி ஆந்திராவில் இருந்து தூத்துக்குடிக்கு சரக்கு வேனில் காய்கறி மூட்டைகளில் மறைத்து கடத்த முயன்ற 409 கிலோ கஞ்சாவை புதுக்கோட்டை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஜூன் 30ஆம் தேதி புதுக்கோட்டை சொத்து தகராறில் தொழிலாளி தமிழ்ச்செல்வன் 4 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
ஜூலை 5ஆம் தேதி விராலிமலை அருகே பயணிகள் நிழற்குடையில் கார் மோதி திருச்சி தில்லை நகரில் உள்ள ICICI வங்கியில் விவசாய கடன் மண்டல பிரிவு மேலாளராக பணியாற்றிய ரவிக்குமார், சுரேஷ், அவரது நண்பர் முத்துகிருஷ்ணன், திருச்சி கல்லுக்குழியைச் சேர்ந்த கணேஷ்குமார் ஆகிய 4 பேர் பலியாகினர். ஜூலை 10ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே வங்கியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பொருட்கள் எரிந்து நாசமானது. மேலும் லாக்கரில் இருந்த ஆவணங்கள், நகைகள், பணம் தப்பின. ஜூலை 18ஆம் தேதி புதுக்கோட்டையில் மனநல காப்பகம் முறையாக செயல்படாததை ஆய்வின் போது கண்ட அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மருத்துவ இணை இயக்குனர் ராமுவை பணியிடை நீக்கம் செய்து அதிரடி நடவடிக்கை எடுத்தார். ஜூலை 30ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே நாட்டு வெடி தயாரிப்பு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டதில் ஆலை உரிமையாளர் வைரமணி உள்பட 5 பேர் படுகாயமடைந்தனர். ஜூலை 31ஆம் தேதி கீரனூர் அருகே கோவில் திருவிழா நடத்துவது தொடர்பாக இரு தரப்பினர் இடையே மோதல் ஏற்பட்டது.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் என்கின்ற சுந்தரகோபாலன் வெட்டி கொலை செய்யப்பட்டார்.
ஆகஸ்ட் 4ஆம் தேதி அறந்தாங்கி அருகே வங்கி ஊழியர்கள் பணத்தை கட்டுமாறு வற்புறுத்தியதால் விஷம் குடித்து விவசாயி நீலகண்டன் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். இதனால் ஆத்திரம் அடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆகஸ்ட் 8ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே மணமேல்குடியில் 40,000 கள்ள நோட்டுகளுடன் கோட்டைப்பட்டினம் மீனவர் காலனி பகுதியைச் சேர்ந்த அசேன் முகமது, ஹிமாயூன் ஆகிய 2 பேர் கைது செய்யப்பட்டனர். ஆகஸ்ட் 10ஆம் தேதி பணியிடை மாற்றம் செய்யப்பட்டதால் மன உளைச்சலில் இருந்த பெண் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சங்கீதா தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றார். அவர் புதுக்கோட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்றார். ஆகஸ்ட் 10ஆம் தேதி புதுக்கோட்டையில் நடைபெற்ற மாநில அளவிலான ஆணழகன் போட்டியில் நாமக்கல்லைச் சேர்ந்த சரவணன் மிஸ்டர் தமிழ்நாடு பட்டம் பெற்றார். ஆகஸ்ட் 19ஆம் தேதி மதுரையில் அதிமுக மாநாடு பணிகளை பார்வையிட்டு திரும்பிய போது அன்னவாசல் ஒன்றிய கவுன்சிலர் சாம்பசிவம் கார் மோதி பலியானார். 22ஆம் தேதி ஏசி இயங்காததால் செங்கோட்டை தாம்பரம் எக்ஸ்பிரஸில் பயணிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு அபாயச் சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தியதால் அறந்தாங்கியில் பரபரப்பு ஏற்பட்டது.
செப்டம்பர் 3ஆம் தேதி இன்பநிதி பாசறை பெயரில் சுவரொட்டி ஒட்டப்பட்டதால் புதுக்கோட்டை திமுக நிர்வாகிகளான புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் வடவாளம் மணிமாறன், மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் திருமுருகன் ஆகிய 2 பேர் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டனர். செப்டம்பர் 12ஆம் தேதி புதுக்கோட்டையில் மணல் குவாரி ஒப்பந்ததாரர் எஸ். ராமச்சந்திரன் வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். செப்டம்பர் 26ஆம் தேதி புதுக்கோட்டையில் தலைமுடியை வெட்டாமலும் தாடியுடனும் பள்ளிக்கு வந்ததை ஆசிரியர்கள் கண்டித்ததால் +2 மாணவர் மாதேஸ்வரன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செப்டம்பர் 28ஆம் தேதி புதுக்கோட்டையில் 45 வயதுடைய மாற்றுத்திறனாளி வயிற்றில் இருந்த குளிர்பான பாட்டிலை டாக்டர்கள் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றினர். செப்டம்பர் 29ஆம் தேதி ஆடு திருடர்களை பிடிக்க முயன்றபோது திருச்சி சப் இன்ஸ்பெக்டர் பூமிநாதன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் வாலிபர் மணிகண்டனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து புதுக்கோட்டை கோர்ட் பரபரப்பு தீர்ப்பளித்தது.
அக்டோபர் 1ஆம் தேதி கீரமங்கலத்தில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் டிரைவர் அருள் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டார். அக்டோபர் 3ஆம் தேதி ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் குழந்தை திடீரென இறந்ததால் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அக்டோபர் 6ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே கார் திருட்டு தொடர்பாக விசாரிக்கச் சென்றபோது பெயர் குழப்பத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டிற்கு சென்ற சப் இன்ஸ்பெக்டரை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். அக்டோபர் 19ஆம் தேதி புதுக்கோட்டையில் லியோ திரைப்படம் வெளியான தியேட்டரில் மோதிரம் மாற்றி காதலி மஞ்சுளாவை விஜய் ரசிகர் வெங்கடேஷ் கரம் பிடித்தார். அவர்களுக்கு படம் பார்க்க வந்திருந்த ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். அக்டோபர் 26ஆம் தேதி தமிழக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த கவர்னர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதா என தீவிர விசாரணை நடைபெற்றதாக அமைச்சர் ரகுபதி கூறினார்.
நவம்பர் 6ஆம் தேதி வேங்கை வயல் வழக்கில் 300 நாட்களாகியும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என புதுக்கோட்டையில் பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். நவம்பர் 8ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே நடிகர் விஷால் படப்பிடிப்பிற்கு சென்ற வாகனம் கவிழ்ந்தது. டிரைவர் உள்பட 3 பேர் காயமடைந்தனர். நவம்பர் 14ஆம் தேதி புதுக்கோட்டையில் மோட்டார் சைக்கிளில் பட்டாசு வெடித்தபடி சென்ற முகமது இர்பான் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் 5ஆம் தேதி புதுக்கோட்டையில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உரிமையாளர் மூர்த்தி படுகாயமடைந்தார். மேலும் கட்டிடம் இடிந்து தரைமட்டமானது. டிசம்பர் 17ஆம் தேதி புதுக்கோட்டையில் நிதி நிறுவனம் நடத்தி ரூபாய் 30 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட பெண் உள்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். டிசம்பர் 22ஆம் தேதி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட புதுகை மீனவர்கள் 13 பேர் விடுதலை செய்யப்பட்டனர். டிசம்பர் 24ஆம் தேதி அன்னவாசல் அருகே மைதானத்தில் மயங்கி விழுந்து கபடி வீரர் யோகேஸ்வரன் பலியானார். இதையடுத்து அனுமதியின்றி போட்டி நடத்தியதாக 5 பேர் மீது போலீஸ் வழக்கு பதிவு செய்தனர். டிசம்பர் 25ஆம் தேதி ஆவுடையார் கோவில் ஆத்மநாத சுவாமி கோவிலில் மார்கழி திருவாதிரை தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். டிசம்பர் 28ஆம் தேதி தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் இறந்ததையொட்டி அனைத்து கட்சி சார்பாக புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. 2023ஆம் ஆண்டு புதுக்கோட்டையில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இதுவரை கண்டோம். இனி 2024ஆம் ஆண்டு இனிமையான ஆண்டாக அமைய அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.